கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவருக்கு நாம் மகிமை செலுத்தி அவரை ஸ்தோத்தரிக்கலாமா? அறவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். அறவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். கிறிஸ்துவை நம்பினதால் பிதாவுக்கு பிள்ளையானோம், கிறிஸ்துவை நம்பினதால் பிதாவுக்கு பிள்ளையானோம். அப்பான்னு கூப்பிட பண்ணும் ஆவியால நிரப்பப்பட்டோம், அப்பான்னு கூப்பிட பண்ணும் ஆவியால நிரப்பப்பட்டோம். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நல்லவன் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். கல்வாரி சிலுவையிலே கர்த்தரேசு வெற்றி சிறந்தார், கல்வாரி சிலுவையிலே கர்த்தரேசு வெற்றி சிறந்தார். கண்ணீரை மாற்றி நம்ம காலமெல்லாம் மகிழச் செய்தார், கண்ணீரை மாற்றி நம்ம காலமெல்லாம் மகிழச் செய்தார். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். நன்றி பாடல் தினமும் பாடுவோம், நல்ல தேவனை உயர்த்தி பாடுவோம். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில். அரவர ஆர்ப்பாட்டம் அப்பா சந்நிதியில், நாளெல்லாம் கொண்டாட்டம் வல்லவர் முன்னிலையில்.
ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக நன்றி. ஆண்டவரே, உம்முடைய கிருபைக்காக நன்றி. உம்முடைய சமூகத்தில் எங்களுக்கு ஆனந்தத்தை வைத்திருக்கிறீர், களிப்பை வைத்திருக்கிறீர், மகிழ்ச்சியை வைத்திருக்கிறீர், மேன்மைகளை வைத்திருக்கிறீர். அதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் எங்களுக்கு ஆரவார ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறீங்க. உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம். அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேறப்பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். அன்பு தேவ பிள்ளைகளை, வாசித்த வசனம் என்ன சொல்லுகிறது? விலையேறப்பெற்ற நம்முடைய விசுவாசம் எப்படி அழிந்து போகிற ஒரு பொண்ணு அக்கினியை வைத்து சோதித்து பார்த்து அது சுத்த பொன்னா அல்லது அது கலப்பிடமான பொன்னா என்பதை அறிந்து கொள்வதற்கு ஒரு அக்கினிக்குள்ளே ஒரு அக்கினியை வைத்து அதை சோதித்து பார்க்கிறது போல நம்முடைய விசுவாசம் அந்த வெள்ளியை பார்க்க அல்லது பொன்னை பார்க்கிலும் அதிக விலையேறப்பட்ட விசுவாசம் தேவனால் சோதிக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள் என்றால், இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் இயேசுவை நம்புகிறீர்கள் என்றால், உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் கட்டாயம் சோதிப்பார். அப்படி சோதிப்பதற்கு அவர் பயன்படுத்துவது என்னன்னா அக்கினி என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அக்கினி என்று சொல்லும்போது அதை வேதம் உபத்திரவத்திற்கு ஒப்பிட்டு சொல்லுவதை நம்ம பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையில அது ஒரு சோதனையாக இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு வசனம் படிச்சு பாருங்க. அதே 1 பேதுரு 4ஆம் அதிகாரத்தில் 12வது வசனம் சொல்லுகிறது, பிரியமானவர்களே, உங்களை சோதிக்கும்படி உங்கள் நடுவில் பற்றி எரிகிற அக்கினியை குறித்து ஏதோ புதுமை என்று திகையாமல் கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் கலிகூர்ந்து மகிழும்படிக்கு உடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். அப்போ அந்த அக்கினி என்று சொன்னால் அது ஒரு நெருக்கத்தின் பாதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் இயேசுவை விசுவாசிக்கிறோம், அது உண்மை. ஆனால் அந்த விசுவாசம் உண்மையாகவே விசுவாசிக்கிறோமா என்பது தேவனால் சோதிக்கப்படும். அந்த சோதனை தான் நமக்கு உண்டாகிற பாடுகள், நெருக்கங்கள், துன்பங்கள் என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் வேத புஸ்தகத்திலே ஆதியாகமம் புஸ்தகம் 22ஆம் வசனத்தில் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆபிரகாமனுடைய விசுவாசத்தை தேவன் சோதித்து பார்க்கிறார். ஆபிரகாமை தேவன் அழைத்தார், அழைத்து வாக்குத்தத்தம் கொடுத்தார். குழந்தை இல்லாத அவனுக்கு ஒரு குழந்தையையும் கொடுத்தார். 75வது வயதில் அழைத்தவர் 100வது வயதில் ஒரு மகனை ஈசாக்கை கொடுக்கிறார். திடீரென்று ஆண்டவர் ஒரு நாள் இவன் மகனை விட என்னைத்தான் அதிகமாய் நம்பி விசுவாசித்திருக்கிறானா என்று அறிவதற்காக மகனை பலி செலுத்தும்படியாக சொல்லுகிறார். ஆண்டவர் பலியின் மனுஷிக பலியின் மேலே பிரியப்படுகிறவர் அல்ல. ஆனாலும் இவனுடைய விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என்று பார்ப்பதற்காக அவனை சோதிக்கிறார். அவன் தன்னுடைய மகனை தேவன் சொன்ன இடத்திலே மோரியா மலையில கொண்டு போய் பலி செலுத்த போய் அங்கே அவனுடைய கைகால்களை எல்லாம் கட்டி பலிபீடத்தின் மேல் படுக்க வைத்து பட்டயத்தை எடுத்து அவனை குத்தும்படியாக அவன் பலி செலுத்தும்படியாக முயற்சி செய்த போது ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளையாண்டான் மேலே கை போடாதே, நீ தேவனிடத்தில் விசுவாசமாயிருக்கிறாய் என்று நான் அறிந்து கொண்டேன் என்று சொல்லி கர்த்தர் அவனை கனப்படுத்தி அங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை மகனுக்கு பதிலாக பலி செலுத்த தேவன் சொல்லி அப்படி அவனுடைய விசுவாசத்தில் அவன் வெற்றி பெற்றான். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள் என்றால் உங்கள் விசுவாசம் பாடுகளின் வழியாக சோதிக்கப்படும். அந்த பாடு வரும்போது நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. அதை ஜெயிக்கும் போது கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களிகூர்ந்து மகிழும்படி அவருடைய பாடுகளுக்கு பங்குள்ளவர்களான சந்தோஷப்படுங்கள். அப்போ கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது ஒரு பெரிய களிகூறுதல் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் பாடு அனுபவிக்கிறீங்க, இன்றைக்கு நீங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையில் துன்பம் அனுபவிக்கிறீங்க, அல்லது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நெருக்கப்படுகிறீங்கன்னா உங்கள் நெருக்கத்தின் மத்தியிலே இயேசு கிறிஸ்து உங்களை அந்த சோதனையிலிருந்து விடுதலையாக்கி ஒரு பெரிய மகிமையான பாக்கியத்தை தரப்போகிறாரு. ஆதலால் இந்த பாடுகளிலே சோர்ந்து போக வேண்டாம். இன்னும் விசுவாசத்தில் உறுதியாக இருங்கள். ஆரம்பமாக தான் விசுவாசிக்கிறேன்னா, ஒருவேளை நீங்கள் இதை கேட்குறவங்க இயேசுவே யாருன்னு எனக்கு தெரியாது, இப்போ தான் முத முத கேட்குறேன் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் ஆண்டவருக்குள்ளே வரும்போது உங்கள் விசுவாசத்தை கர்த்தர் சோதிப்பார். அந்த சோதனையில் நீங்கள் வெற்றி பெறும்போது உங்களுக்கு ஒரு பெரிய மேன்மை கிடைக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, சோதனை மத்தியில் சோர்ந்து போகாதபடி விசுவாசத்தில் நிலைத்திருக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.